வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா காசநோய்க்கு உண்டான மருந்து தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கிலத்தில் டிபிம்பாங்க, இது காசநோய். அப்புறம் நம்ம தமிழில் பார்த்திங்கன்னா எலும்புருக்கி, இப்படி நிறைய பேர் இருக்குது. இந்த காசநோய் ஆரம்ப அறிகுறி பார்த்திங்கன்னா விடாது இரும்பல், தொண்டைக்கட்டு, அப்புறம் கோழை கட்டி கட்டியாக வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா காசி நோயின்னு ஆரம்ப அறிகுறி. அதை முத்து விட்டுட்டோம்னா எலும்பு அரிச்சு போடு. ரெண்டாவது காச நோயாளிகள் மற்றவங்களுக்கு அந்த நோயை பரப்பி விட்டுருவாங்க. அதனால் காச நோயை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேயே நம்ம பார்த்து மருந்து சாப்பிட்டோம்னா ப்யூராக குணமாயிரும். அதாவது நான் சொன்ன இந்த அறிகுறியெல்லாம் இருந்ததுன்னா காச நோயின் ஆரம்ப அறிகுறின்னு நாம் எடுத்துக்கலாம். ஆரம்பத்திலேயே பார்த்துக்கிட்டோம்னா இந்த நோய் ஈஸியாக குணமாயிரும், ஒன்றும் பெரிய நோயெல்லாம் இல்லை. ஆனால் முத்துட்டோம்னாத்த இந்த நோயை ஆளையே முடிச்சு போடு. ரெண்டாவது நம்மளால் பல பேர்த்துக்கு பரவு. அதனால் சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த நோய்க்கு உண்டான மருந்தையும் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த காச நோய்க்கு பார்த்திங்கன்னா மூன்று வகையான இலைகள் வேண்டும். அந்த மூன்று வகையான இலையுமே நாம் பறித்து என்ன பண்ணணும்னா அதில் குறிப்பிட்ட அளவு நூறு கிராம்னா நூறு கிராம், இரநூறு கிராம்னா இரநூறு கிராம், கால் கிலோனா கால் கிலோ, இப்படி சரியான அளவு எடுத்துக்கணும். எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலாசி அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா நல்லா வெயிலில் ரெண்டு மூணு நாள் நல்லா சருகாட்டம் நல்லா காய வச்சு பொடி செஞ்சுக்கணும். அதாவது சூரணம் பண்ணிக்கணும். சூரணம்னா பொடின்னு அர்த்தம். நல்லா எப்படின்னா நல்லா அம்மி நீங்கள் அம்மிக்கல்லில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டிங்கனாலும் சரி, மிக்சியில் வேண்டாம், ஏன்னா மிக்சியில் அரைக்கிற போது சூடாச்சுன்னா பவர் போயிடும். அதனால் அம்மிக்கல்லையோ ஏதோ ஒன்றில் போட்டு நல்லா சூரணம் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடி எக்காரணம் கொண்டும் ஈரம் படக்கூடாது. அது மிக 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 முக்கியம். பொடியில் மேலே ஈரமே படவே கூடாது. அதனால் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது நல்ல வ கண்ணாடி பாட்டில்லையோ ஏதோ ஒன்று ஈரம் புகாத ஒரு பாட்டில் பார்த்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இப்போ என்னென்ன இலைன்னு சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. மொசு மொசுக்கை இலை நூறு கிராம் எடுத்துக்கோங்க. கல்யாண முருங்கை இலை நூறு கிராம் எடுத்துக்கோங்க. இம்பூரம் இலை நூறு கிராம் எடுத்துக்கோங்க. இதையெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா நான் மேற் சொன்ன பிரகாரம் இலையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சு பொடி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இதில் பொடி செஞ்சு ஒரு பாட்டிலில் போட்டு பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இதை எப்படி சாப்பிட்லாம்னு இப்போ சொல்கிறேன். சரி வாங்க, இப்போ அதை எப்படி எப்படி சாப்பிடணும்னு சொல்கிறேன். இப்போ இது என்ன பண்ணுங்கன்னா இரநூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக இரநூறு எம்எல், அதாவது ஒரு டம்ளர் நூறு எம்எல்னு வைங்க, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு பொடி போட்டு நாம் டீயை நல்லா சுண்டை காய்ச்சுவோம்ல, அந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் அளவு சுண்டை போட்டு அதை ஒரு நூறு எம்எல் வர்ற அளவுக்கு நல்லா சுண்டை காய்ச்சி காலை இரவு ரெண்டு வேளை சாப்பிடணும், சாப்பாட்டுக்கு முன்னாடி. இது என்ன பண்ணுங்கன்னா நல்லா சுண்டை காய்ச்சி சாப்பாட்டுக்கு முன்னாடி சூடாக குடிக்கணும். அது மெயின் மெயின் மெயினானது சூடாக குடிக்கணும். இப்போ இது இந்த காசநோய் அறிகுறி வந்துருச்சுனாவே நீங்கள் எல்லா பொருளும் சூடாக தான் சாப்பிடணும். குளிர்ந்த பொருள் ஆகவே ஆகாது உங்களுக்கு. சூடான பொருள் மட்டும்தான் கூட சூடான பொருள் மட்டும்தான் நீங்கள் குடி சாப்பிடணும். அதனால் என்ன பண்ணுங்கன்னா இது சூடாக காப்பி குடிக்கிறாப்புல ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு சுண்டை வச்சு குடிச்சிங்கன்னா நல்ல பலன் இருக்குது. இன்னொரு வகையாகவும் குடிக்கலாம். நூறு எம்எல் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு பொடி போட்டு நல்லா காய சுண்டை காய்ச்சி அதையும் நீங்கள் அப்படியும் குடிக்கலாம். சுண்டை காய்ச்சி ஒரு தா கா டம்ளர் அளவு வந்துருச்சுன்னா அதையும் குடிக்கலாம். இது ரெண்டு வகையில் நீங்கள் எப்படி வேணாலும் குடிக்கலாம். ஆனால் சாப்பாட்டுக்கு முன் இதை குடிச்சிடணும். சாப்பாட்டுக்கு முன் சூடாக குதி குடிக்கணும், அதுதான் முக்கியம். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா பத்தியம் இருக்குது. இதுக்கு இந்த மருந்துக்கு பத்தியம் இருக்குது. அப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் குடிக்கிற போது சுவைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் பா அது ஒரு மாதிரி இருக்குது, அதனால் சுவைக்கு நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எக்காரணம் கொண்டும் இனிப்பு சேர்த்திக்கக்கூடாது. இனிப்பு காச நோயாளிகளுக்கு ஆகவே ஆகாது. அதனால் இதுக்கு நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். குடிக்கிற போது அந்த ஒரு ஸ்பூன் பொடி போடுறீங்களா, ஒரு சிட்டிகை, சிட்டிகைன்னு இவ்வளவு ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்திக்கோங்க, ஒன்றும் தப்பில்லை. இனிப்பு மட்டும் ஆகாது. சரி வாங்க, அதுக்கு பத்தி முறைன்னு சரி வாங்க அதுக்கு பத்தி முறை இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் வெளியே போனாலும் சரி எங்கே போனாலும் சரி முடிந்த அளவு வெந்நீர் மட்டும்தான் குடிக்கணும். இது பத்தியம் பத்திய முறை. அதனால் வெந்நீர் மட்டுமே குடிக்க வேண்டும். அப்புறம் காச நோயாளிகளுக்கு இனிப்பு உணவு ஆகவே ஆகாது. இனிப்பை சாப்பிடணுங்கிறத தூர தள்ளி வச்சுருங்க, அது சாப்பிடவே கூடாது. நீங்கள் இனிப்பு உணவு ஆகாது. அப்புறம் அசைவ பிரியராக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் கஷ்டம்தான். இந்த மருந்து சாப்பிட்டோம்னா நம்ம அசைவம் ஆகாது. அசைவம் இந்த மருந்து சாப்பிட்டு அந்த காச நோய் நல்லா வர வரைக்கும் அசைவம் ஆகாது. அப்புறம் பார்த்திங்கன்னா குளிர்ந்த உணவு ஆகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற உணவு ஆகாது. குளிர்பானங்கள் ஆகாது.
வெவ்வேன்னு இருக்கிற இளஞ்சூடாக இருக்கிற உணவை மட்டுமே நீங்கள் சாப்பிடணும். அப்போ தான் இந்த மருந்துக்கு உங்களுக்கு சீக்கிரம் குணமாகும். அதனால் குளிர்ந்த உணவு ஆகாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காச நோயாளிகளாகிய நீங்கள் எக்காரணம் கொண்டும் வெளியே போகும்போது மாஸ்க் போட்டுக்கோங்க. நீங்கள் இரும்புனா அதன் அதன் மூலமாக உங்களுக்கு காச நோய் முத்தி இருந்ததுன்னா நீங்கள் இரும்பும்போது அதன் மூலியமாக நாலு பேர்த்துக்கு பரவும். அதனால் எக்காரணம் கொண்டும் காச நோயாளிகள் சிரமம் பார்க்காம மாஸ்க் போட்டுக்கோங்க. மாஸ்க் போட்டுக்கோங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினச்சி மாஸ்க் போட்டுக்கோங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.